உண்மை செய்திகள். குளவி கொட்டினால் செத்துவிடுவோமா? குளவியை பற்றி நமக்கு என்ன தெரியும்? கொட்டும் குளவி நமது நாட்டில் எங்கெங்கு உள்ளது? விஷம் உள்ள குளவி எத்தனை ரகம்? குளவி கொட்டி செத்தவர்கள் நமது நாட்டில் எத்தனை பேர்? கொலைகார கொட்டும் குளவி என்ன என்பது பற்றி இந்த யூடியூப் வீடியோவில் நாம் பார்க்கலாம். கிடைக்கக்கூடிய தரவுகளின்படி இந்தியாவிற்கான கொலைகார கொட்டும் குளவி பற்றி சரியான புள்ளி விவரங்கள் உடனடியாக கிடைக்கவில்லை என்றாலும், உலகளவில் ராட்சச ஹார்னெட் கொலைகார கொட்டும் குளவி கடியினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் அதிகமாகவே உள்ளது. பெரும்பாலாக ஜப்பான் மற்றும் China போன்ற கிழக்கு ஆசிய நாடுகளில் கொலைகார கொட்டும் குளவிகளால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக நிகழ்கின்றன. அங்கு ஆசிய ராட்சச ஹார்னெட் குளவி பரவலாக அதிகமாக உள்ளது. அமெரிக்காவில் ஹார்னெட் கொலைகார கொட்டும் குளவி மற்றும் தேனீக்கள் கொட்டுவதால் சராசரி ஆண்டு இறப்பு எண்ணிக்கை சுமார் 62 உள்ளது. பெரும்பாலான இறப்புகள் கடுமையான விஷத்திற்கு ஒவ்வாமை எதிர்வினைகளால் விளைகின்றன. இந்தியாவில் ராட்சச ஹார்னெட் கடித்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறித்த சரியான தரவு எதுவும் இல்லை என்றாலும், இதுபோன்ற சம்பவங்கள் ஒப்பீட்டளவில் அரிதானவை, ஆனால் அவை ஆபத்தானவை என்று அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ஆசிய ஜெயண்ட் ஹார்னெட் கொட்டும் குளவி கொட்டியதால் இறந்தவர் எண்ணிக்கை பற்றிய விழிப்புணர்வு உலகத்தில் மிகவும் குறைவாகவே உள்ளது. கொலைகார ஹார்னெட் என்று அழைக்கப்படும் ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி ஜப்பானில் மட்டும் வருடத்திற்கு 30 முதல் 50 பேருக்கு இறப்புக்கு காரணமாகும். இறப்புகள் பெரும்பாலும் விஷத்துக்கு ஒவ்வாமையால் ஏற்படுகின்றன. மேலும் இந்த குளவி கொட்டினால் சிறுநீரக செயலிழப்பு, அனாபிலிட்டிக் அதிர்ச்சி, மாரடைப்பு மற்றும் பல உறுப்பு செயலிழப்பு ஆகியவை அடங்கும். கொட்டும் குளவி கொட்டியதால் பல ஆண்டுகளாக நீடிக்கும் வடுக்களை ஏற்படுத்தலாம். ஹார்னெட் கொட்டும் குளவிகள் தற்காப்பு திறன் கொண்டவை. மேலும் ஒவ்வாமை இல்லாதவர்களுக்கு கூட அவற்றின் கொட்டுதல் மிகவும் கடுமையாக இருக்கும்.
இந்த ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி 1.5 முதல் 2 அங்குல அளவு கொண்ட ஒரு பிரகாசமான ஆரஞ்சு தலை இனத்தை நீங்கள் கண்டால் உடனே உங்கள் வேளாண்மை துறைக்கு அறிவிக்க வேண்டும். ஹார்னெட் குளவியை நீங்களே கொல்லவோ அகற்றவோ அல்லது பிடிக்கவோ முயற்சிக்கக்கூடாது. ஒரு அறிக்கையின்படி China வில் ராட்சச ஹார்னெட்டுகள் சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சம்பவம், குறிப்பாக ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி ஹான்சி மாகாணத்தில் உள்ள பல நகரங்களில் ஏராளமான காயங்களுடன் 42 பேர் இறந்தனர். இந்த ஹார்னெட்டுகளில் கொடுக்கு அதிக எண்ணிக்கையிலான கடுமையான ஒவ்வாமை எதிர்விளைவுகளை மற்றும் சாத்தியமான உறுப்பு சேதத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவிகள் கிழக்காசியா, இந்தியாவின் பெரிய பகுதிகளை உள்ளடக்கிய அவற்றின் சொந்த வரம்பில் ஆண்டுக்கு சுமார் 50 இறப்புகளுக்கு காரணமாகின்றன. இதை உங்களால் நம்பவே முடியாது. ஆசிய ராட்சச ஹார்னெட்டுகள் கடுமையான interstitial nephritis, கடுமையான சிறுநீரக செயலிழப்பு மற்றும் பல உறுப்பு காயங்கள் உள்ளிட்ட கடுமையான மருத்துவ அறிகுறிகளை ஏற்படுத்தும். இருப்பினும் ஆசிய ராட்சச ஹார்னெட்டுகளுடன் தொடர்புடைய இறப்பு விகிதம் மற்ற குளவிகள் மற்றும் தேனீக்களைப் போலவே உள்ளது. உதாரணமாக, அமெரிக்காவில் தேனீ மற்றும் குளவி தாக்குதல் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 62 பேரை மரணிக்க சம்பதிக்கின்றது. ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி உலகில் மிகப்பெரிய குளவி மற்றும் சில குளவி ராணிகள் 50 மில்லிமீட்டர் நீளத்தை எட்டும். அவை மனித வியர்வை, alcohol மற்றும் இனிமையான சுவைகள் மற்றும் வாசனைகளால் ஈர்க்கப்படுகின்றன. குளவியின் விஷம் இரத்த சிவப்பணுக்களை அழிக்கிறது. இந்தியாவில் வடகிழக்கு மாகாணங்களில் குளவி சில நேரங்களில் உணவாக உட்கொள்ளப்படுகின்றன அல்லது அதனுடைய லார்வாக்கள் பாரம்பரிய மருத்துவமாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் மட்டும் 15 வகையான ஹார்னெட் கொட்டும் குளவிகள் உள்ளன. இதில் ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி நாட்டிலேயே மிகவும் நச்சு மற்றும் கொடிய இறக்கைகள் கொண்ட பூச்சிகளில் ஒன்றாகும். ஆசிய ராட்சச ஹார்னெட் கொட்டும் குளவி உலகில் மிகப்பெரிய கொட்டும் குளவி.
உடல் நீளம் 2 அங்குலங்கள் வரை இருக்கும். இது ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது மற்றும் இந்தியா உட்பட கிழக்கு, தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் காடுகளில் காணப்படுகின்றது. இந்த கொட்டும் குளவி தேனீக்களை வேட்டையாடும் ஒரு வல்லமை மிக்கது. மேலும் அதன் ஸ்டிங் இதய தடுப்பு அல்லது அனாஃபிலிட்டிக் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். இதை தவிர மஞ்சள் கால் ஹார்னெட் கொட்டும் குளவி, Greater banded hornet கொட்டும் குளவி ஆகியவை இந்தியாவில் உண்டு. ஹார்னெட்டுகள் குருத்துண்ணிகள். அவை பூச்சிகள் மற்றும் சில நேரங்களில் சிறிய விலங்குகளுக்கு உணவாக செயல்படுகின்றது. அவை தேனீக்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கின்றன மற்றும் பொதுவாக தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளாக கருதப்படுகின்றன. ஹார்னெட் கொட்டும் குளவி எவ்வளவு தீங்கு விளைவிக்கும், ஹார்னெட் கொட்டும் குளவி எவ்வளவு ஆபத்தானது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சிறிய ஹார்னெட் கொட்டும் குளவி கடி மற்றும் கொட்டு மிகவும் ஆபத்தமானது. இருப்பினும் ஹார்னெட் குளவி கொட்டப்படும் வாய்ப்பு தமிழ்நாட்டில் மிகவும் அரிதானது. தேனீ கொட்டுவதை விட ஹார்னெட் என்ற பெரிய கொட்டும் காகித குளவி கொட்டுவது மிகவும் ஆபத்தானது என்பதற்கான காரணம் என்னவென்றால், ஹார்னெட்டின் பெரிய அளவைப் போலவே அதன் கொடுக்கு குச்சியின் மூலம் அதிக விஷத்தை உடம்பில் கடத்தும். ஹார்னெட்டுகளை தனித்துவமாக்குவது என்னவென்றால் பெரிய அளவு. மற்ற கொட்டும் பூச்சிகளுடன் ஒப்பிடும்போது ஹார்னெட் குளவி ஒப்பீட்டளவில் பெரிய அளவிற்கு எல்லோராலும் அறியப்படுகின்றன. ஆசிய ராட்சச ஹார்னெட் குளவி இனங்கள் 2 அங்குலங்கள் வரை நீளத்தை எட்டும். குளவிகளின் தோற்றம் அச்சுறுத்தும் வகையில் இருக்கிறது. ஹார்னெட் குளவி கூட்டின் அளவு காலனி போல் பெரிதாக வளரும். கூடுகள் கூடைப்பந்து போல பெரிதாக வளரலாம். இருப்பினும் குளவி கூடுகள் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. குளிர்காலத்தில் தொழிலாளர் குளவிகளின் எண்ணிக்கை அழிந்து கருவுற்ற பெண் குளவி மட்டுமே வளரும். குளவி சூடான பருவங்களில் புதிய காலனிகளை தொடங்கும். ஹார்னெட் குளவிகள் பயமுறுத்தும் தோற்றமுடைய பூச்சி. ஆனால் இது உண்மையில் பொதுவான மற்ற குளவிகளை விடவும் மிகவும் குறைவான ஆக்ரோஷமானது. இது ஒரு முக்கியமான மகரந்த சேர்க்கை மற்றும் தாவரங்கள் மற்றும் பயிர்களுக்கு எதிரி இனங்களை வேட்டையாடும். எனவே ஹார்னெட் குளவிகள் தோட்டக்காரனின் நண்பர்களாகவும் இருக்கலாம். ஹார்னெட் குளவிகள் உங்களை கொட்டினால் பொதுவாக வலி, சிவத்தல், வீக்கம் மற்றும் அரிப்பு ஏற்படும். ஒவ்வாமை எதிர்வினைகள் அரிதானவை, ஆனால் தீவிரமாக இருக்கலாம். ஸ்டிங்கர்கள், அதாவது கொடுக்கு, உடனே அகற்றப்பட வேண்டும். மேலும் ஒரு கிரீம் அல்லது களிம்பு அறிகுறியை போக்க உதவும். ஹார்னெட்டுகளுக்கு எல்லாருடைய மனிதர்களுடைய முகங்களும் நினைவிருக்கும். ஐயோ, என்ன சார், குளவிக்கு மனிதனோட முகம் நினைவிருக்குங்கிறீங்க? என்னதான் குளவி விரட்டுகிறது என்றாலும் நீங்கள் அதன் பின்னால் செல்லக்கூடாது. வழுக்கை முகம் கொண்ட ஹார்னெட் குளவிகள் அனைவருடைய முகத்தையும் நினைவில் வைத்திருக்கும். ஒரு படையெடுப்பாளரைப் போல தங்கள் கூட்டிலிருந்து கூட்டமாக பறந்து செல்வதாக இது அறியப்படுகின்றது. ஹார்னெட் குளவிகள் மிகவும் சமூகமானவை. அவைகள் குடும்பத்துடன் வாழ்கின்றன மற்றும் குளவிகள் நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான தனிநபர்கள் ஒன்றாகவும் சேர்ந்து வேலை செய்யலாம். இந்தியாவில் உள்ள ஹார்னெட் குளவிகள் Asian giant hornets என்று பெயர். இதுவரை 23 வகையான ஹார்னெட்டுகள் அறியப்படுகின்றன. அவற்றில் 15 வகை இந்தியாவில் மட்டுமே காணப்படுகின்றன. அவை வேட்டையாடும் மற்றும் பல பூச்சிகளையும் எப்போதாவது விலங்குகளையும் உண்கின்றன. அவை வேட்டையாடும் குளவிகள் என்பதால் அவை தேனீக்களுக்கு மிகவும் அச்சுறுத்தல். தேனீக்களை மொத்தமாக அழித்துவிடும். ஹார்னெட் குளவிகள் ஒவ்வொரு காலனிக்கும் ஒரு ராணி உண்டு. ராணி தனது சுற்றுப்புற சூழலை பொறுத்து 1000 முதல் 30,000 முட்டைகளை இதனால் இட முடியும். கூடு குளிர்ந்த ஈரமான இடத்தில் நிறைய உணவுகளுடன் அமைந்தால் இதன் சந்ததிகள் அதிகமாக்கப்படும். தேனீக்கள், குளவிகள் மற்றும் ஹார்னெட் குளவிக்கும் அவற்றின் ஸ்வெல்ட் குளவிகளை விட சற்று குண்டாகவும் பெரிதாகவும் இருக்கும். மேலும் சில இனங்கள் வெள்ளை மற்றும் கருப்பு அடையாளங்களுக்காக பொதுவாக மஞ்சள் மற்றும் கருப்பு பட்டை அளவு அதிகரிப்பதின் மூலம் அவை கணிசமான விஷத்தையும் சுமந்து செல்கின்றன. எனவே சில சந்தர்ப்பங்களில் ஹார்னெட் பூச்சிகள் மற்ற வகை குளவிகளை விட மிகவும் ஆபத்தானது. ஹார்னெட் ஸ்டிங்கின் நச்சுத்தன்மை ஹார்னெட் குளவி இனங்களுக்கு ஏற்ப மாறுபடும். சில பொதுவான பூச்சி கொடுக்கு மிகவும் நச்சுத்தன்மையுள்ள பூச்சிகளில் அடங்கும். சில சமயங்களில் ஒவ்வாமையால் ஆசிய ராட்சச ஹார்னெட் குளவி, காகித குளவி மற்றும் மஞ்சள் ஜாக்கெட் குளவி ஆகியவை மிகவும் கொடிய ஆபத்தானவை. இந்த குளவிகள் அவற்றில் கொட்டினால் ஆபத்தை ஏற்படுத்துவது மட்டுமின்றி அவை திரளாக தாக்கக்கூடியவை என்பதால் அவற்றின் கூடுகளை தயவு செய்து தொந்தரவு செய்யும் எவருக்கும் அவை உண்மையான அச்சுறுத்தலாக அமைகின்றன. உலகின் மிகப்பெரிய ஹார்னெட் குளவி வடக்கு ராட்சச ஹார்னெட் ஆகும். இது 2 அங்குல நீளம் கொண்டது. ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த குளவி ஆக்கிரமிப்பு இனம். பொதுவாக மக்களை அச்சுறுத்தும், ஆனால் தாக்காது. இருப்பினும் இது தேனீ கூட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி சில மணி நேரங்களில் தேனீ கூட்டையே அழிக்கக்கூடும்.
ராட்சச ஹார்னெட் குளவி இந்தியாவில் உள்ள உத்தரகாண்ட் மாநிலத்தில் 3 இனங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவை தேனீ வளர்ப்பில் கடுமையான சேதத்தை விளைவிக்கின்றன. அதாவது ராட்சச ஹார்னெட், மஞ்சள் கால் ஹார்னெட் மற்றும் Greater banded hornet ஆகியவை இதில் அடங்கும். ஜப்பானிய ஹார்னெட்டுகள் 1.5 முதல் 2 அங்குலம் நீளம் உள்ளது. இது உலகில் மிகப்பெரிய ஹார்னெட் குளவி ஆகும். இந்த ஹார்னெட் குளவிகள் மஞ்சள் முதல் ஆரஞ்சு வரையிலான தலை, கருப்பு மார்பு மற்றும் கருப்பு மற்றும் ஆரஞ்சு மஞ்சள் கோடிட்ட அடிவயிற்றை கொண்டிருக்கும். ஜப்பானிய ஹார்னெட்டுகள் ஜப்பான், கொரியா மற்றும் ஆசியாவின் பிற பகுதிகளை பூர்வீகமாக கொண்டுள்ளது. ராட்சச ஹார்னெட்டின் சத்தம் மிகவும் பயங்கரமானது. ராட்சச ஹார்னெட் குளவிகள் உலகில் மிகப்பெரிய ஹார்னெட் ஆகும். விஷம் சில நேரங்களில் மனிதர்களை கொன்றுவிடும். சத்தமான காட்டு ராட்சச ஹார்னெட்டின் லார்வாக்கள் குயிரே என்று அழைக்கப்படுகின்றன. இது வடகிழக்கு செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ் விதிவிலக்கான ஆடம்பரமான சுவை, அளவு மற்றும் அது உருவாக்கும் நறுமணத்தை கருத்தில் கொண்டு அதிக தேவைப்படுகிறது. உக்ரூல் மற்றும் காம்ஜோங் மாவட்டங்களில் ராட்சச ஹார்னெட் லார்வாக்களில் ஒரு துண்டு 20 முதல் 25 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. பூர்வீகமற்ற ஆக்கிரமிப்பு குளவி இனங்கள் இந்தியாவில் சுற்றுச்சூழல் அமைப்புகளை மிகவும் பலவீனப்படுத்துகின்றன மற்றும் வாழ்விட இழப்புகளுக்கு பின்னால் பல உயிரினங்களின் ஆபத்து இது இரண்டாவது முக்கியமான காரணமாகும். 2005ஆம் ஆண்டு ஆய்வின்படி அமெரிக்காவில் ஆக்கிரமிப்பு உயிரினங்களின் தொடர்புடைய பொருளாதார சேதங்கள் ஆண்டுக்கு சுமார் 120 பில்லியன் டாலர்களை எட்டியது. ஆசிய ராட்சச ஹார்னெட் குளவி இனங்கள் தேனீக்கூட்டை வேட்டையாடுகிறது மற்றும் வட அமெரிக்காவில் அது நிறுவப்பட்டதால் வணிக தேனீ தொழிலுக்கு இது ஒரு கவலையாக தோன்றுகிறது. ஆசிய ராட்சச ஹார்னெட்டுகளின் வலிமிகுந்த கொட்டு அளிக்கும் மற்றும் அவற்றின் அளவு மற்றும் உட்செலுத்தப்பட்ட விஷத்தின் அளவு காரணமாக மனித உயிரிழப்புகளை ஏற்படுத்தலாம். இருப்பினும் இது மிகவும் அரிதானது. இந்த குளவி தங்கள் மேண்டிபிள் கொடுக்குகளால் கடிக்கும். இருப்பினும் பொதுவாக இனங்கள் அதன் கூட்டை தொந்தரவு செய்யாவிட்டால் மனிதர்களை புறக்கணிக்கின்றன. ஆக்கிரமிப்பு பூச்சிக்கு எதிராக அரிய வெற்றியில் அமெரிக்காவை கொலை ஹார்னெட்ஸ் குளவி இனங்கள் இல்லாததாக அதிகாரிகள் அறிவித்தனர். வாஷிங்டன் மாநிலத்தில் முதன் முதலில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு தீவிர முயற்சியில் தேனீயை கொல்லும் ஹார்னெட்டுகளை நாட்டிலிருந்து விரட்டிவிட்டனர்.
ஆக்கிரமிப்பு வடக்கு ராட்சச ஹார்னெட், கொலை ஹார்னெட் என்றும் அழைக்கப்படுகிறது. இது அமெரிக்காவில் இருந்து அழிக்கப்பட்டது. இந்த குளவி இனங்கள் நகைச்சுவை அல்ல என்று விளம்பரப்படுத்துகிறது அமெரிக்கா நாடு. 2019 ஆண்டில் வட அமெரிக்கா கண்டத்தில் கொலைக்கொம்பு குளவி இனங்கள் முதன் முதலில் காணப்பட்ட பொழுது பூச்சியியல் வல்லுநர்கள் கவலையில் ஆழ்ந்தனர் மற்றும் ஆக்கிரமிப்பு இனங்களை ஒழிக்க நடவடிக்கையில் இறங்கினர். 5 ஆண்டுகளுக்கு பிறகு கூடுகளை வெற்றிகரமாக அழித்த பிறகு அமெரிக்க மண்ணிலிருந்து கொலை குளவி இனங்களை அழித்ததற்கான அதிகாரிகள் அதிக வெற்றியை அறிவித்துள்ளனர். ஒரு பூச்சியினர் நிபுணராக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் இப்பொழுது 35 ஆண்டுகளுக்கும் மேலாக இதை ஆராய்ச்சி செய்து வருகிறேன். மனிதர்கள் உண்மையில் ஒரு கொலை குளவிகளுக்கு எதிராக வெல்லும் ஒரு அரிய நாள் இது என்று நீங்கள் நினைத்தால் அது மிகவும் முட்டாள்தனம். கொலை கார்னட் குளவிகள் வடக்கு ராட்சச ஹார்னெட் அல்லது Vespa mandarinia என்று முறையாக அறியப்படுகிறது. முதலில் ஜப்பான் மற்றும் China போன்ற ஆசியாவின் வடக்கு பகுதிகளைச் சார்ந்தது. இது குளவி குடும்பத்தின் மிகப்பெரிய உறுப்பினர், 2 அங்குல நீளம் கொண்டது. அவற்றின் ஸ்டிங்கர்கள் ஒரு பாம்பை போல அல்லது தேனீயின் 7 மடங்கு விஷத்தை வெளியிடுகின்றன. இது அதன் குச்சியை வேதனையடைய செய்கிறது. ஒரு பாதிக்கப்பட்டவர் வலியை சிவப்பு சூடான கட்டை விரல்களால் தன் சதைக்குள் செலுத்துவது போல என்று விவரிக்கலாம். மேலும் அது அவர்களை ஆபத்தானதாகவும் ஆக்கிறது. இந்த ஹார்னெட்டுகள் ஜப்பானில் ஒவ்வொரு ஆண்டும் 30 முதல் 50 மனித இறப்புகளை ஏற்படுத்துகின்றன. அவை அனைத்தும் விஷ ஒவ்வாமை காரணமாக மட்டும் அல்ல. மேலும் ராட்சச ஹார்னெட்டுகள் தேனீக்களை கொல்வதற்கான கொடூரமான முறைகளுக்கு பெயர் பெற்றவை. துரதிருஷ்டவசமாக தேனீ வளர்ப்பவர்கள் தேனீக்களின் சடலங்களால் நிரம்பியிருக்கும் தேனீ கூட்டை கண்டறிந்துள்ளனர். தலைகள் தங்கள் உடம்பிலிருந்து கிழித்து எறியப்பட்டன. கொடூரமான கொலையாளிகளில் சில மணி நேரங்களில் ஒரு முழு தேனீ கூட்டையும் அழித்துவிட முடியும். இந்த வேட்டையாடுபவர்களுடன் இணைந்து உருவான ஆசிய தேனீக்கள் அவற்றின் அச்சுறுத்தல்களை கையாள்வதற்கு ஒரு அபூர்வமான வழியை கொண்டுள்ளன. இந்திய தேனீக்கள் ஹார்னெட் கொலை குளவிகள் மீது கூட்டமாக திரள்கின்றன மற்றும் அவை குளவியை உயிருடன் கொல்லும் வரை அவற்றின் இறக்கைகளை அடிக்கும். இத்தகைய தேனீ உண்டாக்கியுள்ள வெப்பநிலை 115 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாகும். இப்படி செய்வதால் இந்த கொலைகார குளவிகள் இறந்துவிடும். இருப்பினும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள தேனீக்கள் இன்னும் இதே போன்ற தற்காப்பு உத்திகளை வகுக்கவில்லை. எனவே இந்திய தேனீக்கள் இந்த ஹார்னெட்டுகளை ரொம்பவும் மிகவும் ஈஸியாக கொன்றுவிடும். எனவே கொலைக்கொம்பு குளவிகள் தேனீக்களுக்கு மட்டுமல்ல மற்றும் உள்ளூர் பூச்சிகளுக்கும் ஹார்னெட் கொலை குளவி பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றன. விவசாயம் ஒரு முக்கிய பொருளாதார உந்துதலாகவும், இதனால் மகரந்த சேர்க்கைகளை சார்ந்து இருக்கும் பகுதிகளில் இது போன்ற ஹார்னெட் கொலை குளவி பார்ப்பது கவலைக்குரிய ஒரு முக்கிய காரணம். நியூயார்க் டைம்ஸின் அமெரிக்காவின் முதல் கொலை ஹார்னெட் குளவியை பார்வையானது வடமேற்கு வாஷிங்டனில் உள்ள வாட்காம் கவுண்டியில் நிகழ்ந்தது. இது கனடிய எல்லைக்கு அருகில் உள்ள ஒரு பகுதியில் ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பவுண்டுகள் ராஸ்பெரி மற்றும் ப்ளூபெரிகளை உற்பத்தி செய்கிறது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள வான்கோவர் தீவில் ஒரு தனியான கொலை ஹார்னெட் குளவி கண்டறியப்பட்ட 4 மாதங்களுக்கு பிறகு இந்த அறிக்கை வந்தது. வட அமெரிக்காவை அடைந்த முதல் ஹார்னெட் குளவி ஒரு கப்பல் கொள்கலன் அல்லது தாவர பானைகளில் அடைக்கப்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த முதல் அவதானிப்புகள் வேட்டையாடுபவர்களை வேட்டையாடுவதற்கு பூச்சி கட்டுப்பாட்டு நடவடிக்கையின் சலசலப்பை தூண்டின. குளவி பூச்சி மேலாளர்கள் தேடல் கட்டங்களை உருவாக்கி பொறிகளை அமைத்தனர். ஹார்னெட் குளவி காலனியின் வெப்பத்தை தேடி வனத்தலங்களுக்கு ஸ்கேன் செய்ய டிராக்கர்கள், தெர்மல் கேமராக்கள் ஆகியவற்றை பயன்படுத்தினர். பிடிபட்ட நேரடி ஹார்னெட் கொலை குளவிகளுக்கு பூச்சியல் வல்லுநர்கள் கூடுகளின் இருப்பிடத்தை அறிய அவைகளின் வயிற்றில் சிறிய டிராக்கர்களை கட்டினர். ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் எழுந்து நின்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம் அனைவரும் இந்த ராட்சச ஹார்னெட்டுகளுடன் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. வரவிருக்கும் ஆண்டுகளில் கூட ஒரு பூச்சி நன்கு வளர்ந்தவுடன் அதை ஒழிப்பது மிகவும் கடினமான பணியாகும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். ஆக்கிரமிப்பு ஹார்னெட் குளவி இனங்களை நிரந்தரமாக அகற்றுவது மிகவும் சாத்தியம் இல்லை. ஆனாலும் போதுமான நிதி மற்றும் பொது கவனம் செலுத்தப்பட்டால் மட்டுமே நிரந்தரமாக அகற்றுவது சாத்தியம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த ஹார்னெட் குளவி பற்றி விழிப்புணர்ச்சி நமக்கு மிகவும் தேவை. கொலைக்கொம்பு குளவிகளுக்கு எதிராக தற்காலிக வெற்றி எதிர்காலத்தில் அவை மீண்டும் தோன்றாது என்று அர்த்தமில்லை. மற்றொரு வழிதவறி பூச்சி மீண்டும் அமெரிக்க கரைக்கு செல்லக்கூடலாம். அப்படி சென்றால் அவர்களுடைய பொருளாதாரம் முழுவதும் அழிவதற்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்கிறது. இந்தியாவில் மனிதர்கள் மற்ற வகையான ஆக்கிரமிப்பு பூச்சிகளுக்கு எதிராக போராடுகின்றனர். படையெடுப்பை கட்டுப்படுத்த அதிகாரிகள் துடிக்கின்றார்கள். இது தேனீ வளர்ப்பு துறைக்கு மிகவும் பெரிய அடியாகும். ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட உலகில் மனிதர்களும் வர்த்தகமும் உலகெங்கிலும் கடந்து செல்லும் ஹார்னெட் குலைக்குளவி இனங்கள் படையெடுப்பு தலையீட்டு இல்லாமல் இருப்பது மிகவும் அவசியம்.
2005 மற்றும் 2050க்கு இடையில் பூச்சி படையெடுப்பு 36% அதிகரிக்கும் என்று மாதிரிகள் கணித்துள்ளன. 1800களில் நடுப்பகுதியிலிருந்து குறைந்தது 1000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பூச்சி இனங்கள் இந்திய மண்ணில் பதுங்கி இருக்கின்றன. பயமுறுத்தும் ஹார்னெட் என்பது மனித குலத்தின் நீண்ட வரலாற்றில் அறியாமலேயே பூச்சி அறிமுகங்களின் மற்றொரு நிகழ்வாகும். மேலும் இது கடைசியாக இருக்காது. வீட்டில் ஹார்னெட்களை நிர்வகித்தல் ஹார்னெட்டுகள் மற்றும் பல குளவி இனங்கள், மகரந்த சேர்க்கைகள், வேட்டையாடுபவர்கள் மற்றும் பூச்சிகளின் ஒட்டுண்ணிகள் என முக்கியமான சுற்றுச்சூழல் பாத்திரங்களை வகிக்கின்றன. மேலும் அவை அதிக உணவு வலையின் ஒரு பகுதியாகும். பூர்வீக இனங்களுடன் இணைந்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். என் யூடியூப் நண்பர்கள், தயவு செய்து எந்த குளவியையும் உங்கள் அருகில் நெருங்குவதை தவிர்க்கவும். குளவியை ஒருபோதும் வளைக்காதீர்கள் மற்றும் குளவி கூட்டை நெருங்காதீர்கள். உங்கள் வீட்டைச் சுற்றி அதிக மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளுக்கு அருகாமையில் குளவிக்கூடு இருந்தால், அது கவலைக்குரியதாக இருந்தால் அதை பாதுகாப்பாக அகற்றுவதற்கு தொழில்முறை பூச்சி அகற்றும் நிறுவனத்தை தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். குளவி கொட்டுவதில் உங்களுக்கு தெரிந்த ஒவ்வாமை இருந்தால் எபினெப்ரின் ஆட்டோ இன்ஜெக்டரை உபயோகப்படுத்தவும். பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பதை தவிர்க்கவும். இது தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் மற்றும் பிற நன்மை செய்யும் பூச்சிகள் போன்ற இலக்கு இல்லாத உயிரினங்களை பாதிக்கலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஹார்னெட் கொலை குளவிகளின் இடத்தை மதித்து அவைகளை வாழ்க்கையில் ஈடுபட அனுமதித்தால் நாம் அமைதியாக இந்த குளவிகளுடன் இணைந்து வாழ முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.